காஷ்மீரில் தீவிரவாதிகளாக சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ஒன்பது பேர் உயிர்களுக்கு என்னுடைய மனித உரிமை சார்பாக அஞ்சல தெரிவித்துக் கொண்டு இதை எங்களுடைய எம்என்எச் உண்மையாக கண்டிக்கிறது தங்க உயிர் முனிசிபாலிட்டியுடைய நிலவரத்தை இன்னைக்கு நான் தெரிவுபடுத்த விரும்புகிறேன் யாருக்கு தெரிவுபடுத்த விரும்புகிறேன்னா முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் டைரக்டர் அண்டு டிசி ஏன் இதை சொல்கிறேன்னா இதில் கிட்டத்தட்ட வேலை செய்கிறவங்க முன்சிபாலிட்டியில் கலசா மாட்டருவதோ வேலை செய்கிறவங்க வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பத்தி ஒரு வருஷம் இதில் கலசம் மாட்டு தருவதா ஒவ்வொரு ஒவ்வொரு டுவெண்ட்டி டூ இயர்ஸு ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸு தேர்ட்டி ஒன் இயர்ஸு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸு ஆமாலே ஃபைவ் இயர்ஸு எயிட்டி இயர்ஸு இங்கே கலசா பண்ணிக்கிறாங்க ஒரு ஒருத்தர் வேலை பண்ணுறது முனிசிபாலிட்டியில் சீனியர் பர்சனுங்கோ இவங்க தான் முனிசிபாலிட்டியுடைய டாக் ஆஃப் டவுனுங்கோ ஃபஸ்ட்டு பேர் சசிகுமார் இவர் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் மலக்கிறார் ஒரே இடத்துல அவர் அவர் எத்த இருபது பொசிஷன் நம்ம முனிசிபாலிட்டி கமிஷனர் கொட்டிடுவது ஒவ்வொரு இடத்துல கொட்டிடுவது எஸ்ட் பொசிஷன் கொட்டிடுறதுனா ஆல்ரெடி அவர் கண்ட்ரோல் இல்லை மேனேஜர் அவர் கண்ட்ரோல் இல்லை பில்டிங் செக்ஷன் அவர் கண்ட்ரோல் இல்லை

அவர் கண்ட்ரோல் வந்திருக்கார் யாரோ ஒன்றே ஒரு பர்சன் சசிகுமார் கண்டு நெக்ஸ்ட் ஜெயராமன் அவர் இப்பத்தி ஏழு வருஷம் எல்லோ போட்டு பார்த்தார் எங்கெங்கோ போயிட்டு வர்றாரு போயிட்டு வந்தால் கூட அது கேட்குறப்ப எங்களுக்கு அவர் என்ன பண்ணுறாரு முன்சிபாலிட்டியில் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரு ஆர்ஐ ஆர்ஐனா எங்கெங்க கவர்மெண்ட் லேண்ட் இருக்குது எங்கெங்க ரெவன்யூ லேண்ட் இருக்குது அவருக்கு எல்லாமே கிட்டத்தட்ட சீனியர் பர்சன் கமிஷனரு கமிஷனர் வந்து ஜெயரம கேள்விபிட்டே இடீ எல் ஃபோக்கஸு ஜாக இருக்கே கவர்மெண்ட் இடீ ஜாக அவருக்கு இவரு ஆர் ஐ ஆகிறார் இவரு அது மாதிரி கலசே ரீதியில் இருக்கா இவருக்கு தும்ப வருஷர் நெக்ஸ்டு கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி எஃப் கிருஷ்ணமூர்த்தியேனோ அது எஃப் கலச மாஸ்ட் டிவிஷன் அவருக்கு அக்கௌண்ட் அக்கௌண்ட் பண்ணுறது எல்லாம் அல்லது எஸ்ட் கான்ட்ரெக்ட் பர்சன் செக் ஜன சென்று பத்மாவதி இவ் கீனியர் நெக்ஸ்ட் கிருஷ்ணமூர்த்தி இவரே பாஸ்ட் இல்லை காண்ட்ரெக்ட் பர்சன் செக் கொடுவதெல்லாம் இவரே எஸ்ட் வர்ஷத்தெழு ஆமே சந்திரப்பா அவரு பிரமோஷன் ஆராய் ஆக முட் நோட் மார்கெட் இதற்கு முன்ன நம் கேஜி மார்க்கெட் பாத்திரப்பா இன்னைக்கு ப்ரொமோஷன் ஆகிட்டு ஆதரையாகிறாரு இன்னைக்கு அதுதான் பார்க்கிறான்னு இருபத்தி ரெண்டு வருஷமா வேலை பண்ணாரு மஞ்சு மஞ்சு பில் கலெக்டர் மஞ்சு பில் கலெக்டர் சொர்ணா நகரில் பிப்டி பர்சன்ட் பில் ஆகும் போதோ கேஜி பில் ஆகும் போதோ ஜாகா ஜாக பில் கலெக்டர் வந்து இவர் சொர்ணா நகர்ல ஒரு வித டிஃப்ரெண்ட்டாக பில் போடுவார் எங்கெங்கே இவர் கொடுத்தாலும் இவருக்கு இஷ்டம் வந்து பில் போடுவார் இவர் வந்து இருபத்திரெண்டு வருஷமா வேலை பண்ணுகிறார்

இயர்ஸ் கேஜி இஷ்ட பிரீத்தி ஒவ்வொரு அதே தரம் ரவுன்யூ டிபார்ட்மெண்ட் நோய் ஜெயராம் ஜெயராம் மாத்திர ஏன்னா விஷயங்கள் இருக்கோ ஏன் கேட்டேன் சொல்ல கடமைப்பட்டிருந்தா ஒரு பிஜேபி சர்வே நம்பர் சிக்ஸ்

ಇಲ್ಲಿ ಎರಡು ಜಾಗದಲ್ಲಿ ಒಂದು ಮೈನ್ಸ್ ಇದೆ ಮೈನ್ಸ್ ಸರ್ವೆ ನಂಬರ್ ಫಾರ್ಟಿ ಸಿಕ್ಸ್ ಚೆಕ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಮೈನ್ಸ್ ಬರುತ್ತೆ ಮೈನ್ಸ್ ಖರಾಬ್ ಅದು ಅದಕ್ಕೆ ಮುನ್ಸಿಪಾಲ್ಟಿಯಲ್ಲಿ ಇವರೇ ಬೇಕ ಬೇರೆ ಬೇರೆ ರೀತಿಯಲ್ಲಿ ದಾಖಲಾತಿ ಮಾಡಿ ಅಲ್ಲಿ ಒಂದು ಒಬ್ಬರಿಗೆ ಮೂವತ್ತಾರು ಖಾತಾ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಇನ್ನೊಬ್ಬರು ಲೇಡಿಗೆ ಒಂದು ಮಸ್ಕಮಲ್ಲಿ ಒಬ್ಬರು ಲೇಡಿ ಅವ್ರಿಗೆ ಒಂದು ಮೂವತ್ತಾರು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ತರ್ಟಿ ಸಿಕ್ಸ್ ಖಾತಾ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಈ ಕಥಾ ಅದೇ ತರ ಎಚ್ ಪಿ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಬರುತ್ತೆ ಅದು ಅಲ್ಲಿ ಏನು ಮಾಡ್ತಾರೆ ಇವರು ಅದು ನಾನ್ ಕರಾಪ್ ನಾನ್ ಕರಪಂದ್ರೆ ರೆವಿನ್ಯೂ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಗೊತ್ತು ಅದು ಯಾಕೆ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿಯಲ್ಲಿ ಸೇಲ್ ಮಾಡಲ್ಲ ಬಿಜೆಂಡ್ ನೂರ ಇಪ್ಪತ್ತು ಸೈಟ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅಲ್ಲಿ ಟೀಕಾತಾ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಹೆಂಗೆ ಕೊಡಕ್ಕಾಗತ್ತೆ ಡಿ ಸಿ ಸಾಹೇಬ್ರೆ ಇಷ್ಟೆಲ್ಲ ಮೋಸ ಮಾಡ್ತಾರೆ ಆಮೇಲೆ ಕೇಳಿದ್ರೆ ನಂಟ್ರೆ ಆಗಿಲ್ಲ ಬ್ಯಾರ್ಟ್ರೆಂಡೆ ಆಗಿಲ್ಲ ಹಿಂಗ ಆಗಿಲ್ಲ ಹಿಂಗ ಆಗಿಲ್ಲ ಹೇಳ್ತಾರೆ ಲಾಂಗ್ ಸ್ಟ್ಯಾಂಡಿಂಗ್ தரம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் வாங்க